பேராற்றல்கள் தவம் காணும் அற்புத பிரபஞ்ச மகா சிவசபையின் கன்னிமூல ஆணை திருமுகனை வணங்கி அவ்வையாம் வந்தமர்ந்தோம் சித்தனே. உயர்நிலை இறையாற்றல்கள் உயர் தவம் காணும் அற்புத சபைதனில் ஏற்றமிகு பொற்பயணம் துவங்கிய அச்சுவடு முதல் சற்சங்க நிகழ்வு சுவடு துவங்கிய அப்பயண நிலை முதல் அவ்வையாம் உடன் பயணித்தோம் என்றுணர்தலை உணர்த்தி ஆற்றல் கொண்டு சிவமகா சபைதனிலிருந்து ஏற்றிருக்கும் நல் யுகமாற்ற சூட்சம நிகழ்வு பயணமது இறை இயல்பு பயணமாய் துவங்கிய அற்புத காலம் முதல் சபைதோறும் அமர்ந்து ஆசிகள் கூறுகின்ற அவ்வண்ணம் யாம் அமர்ந்து ஒன்றாய் உரைக்கும் இவ்வண்ணம் என்றுரைத்து இக்காலை பிரம்ம முகூர்த்த வேளை பொழுதின் ஆசிகளை இறைசபை ஆசானுக்கு நித்திய ஆசிகளாய் நாள் துவக்க ஆசிகளாய் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. வானுலகம் போற்றும் அற்புத சபைதனில் அத்துணை லோகங்களும் அமர்ந்து அரசாளும் திருமுருகப் பெருமான் அமர்ந்த சபைதனில் சஷ்டி பெருவிழாவின் சுவடு துவங்கும் அற்புத வேளையதில் சற்சங்க பயண நிலை சத்ரு சம்ஹார சடாச்சர நிலை கொண்ட பயணமாய் அது நிகழ்ந்தேறும் என்று அவ்வை உரைக்கின்றோம். அவன் வழி காணும் அச்சடாச்சர நிலைதனை தன்னகம் கொண்டு அவன் வழி காணும் ஆசான் வழிகாணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் இணைந்து வழங்கி ஏற்புடைய சற்சங்க நிகழ்வுதனில் அமர்ந்து உயர்நிலையோடு சபையின் ஆசி நிலைதனை பெற்று அருளாசி நிலைதனை பெற்று வளம் வர அவ்வை நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். பல்லவ தேயமது கண்டிருக்கும் இச்சபைதனில் இச்சபைதனில் அமர்ந்து சபைதனை நிலைகொண்டு தன்னோடு இணை நிலை கொண்ட சீடர்களை வழிகாட்டும் சபை ஆசானின் சீடனுக்கும் அவன் தொடர்பாளர்களுக்கும் அவ்வை நல்ல ஆசிகள் வழங்கி இணை சச்சங்க நிகழ்வு பயணமது மேற்கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அற்புத ஆசிகளை அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம் இச்சுப வேலைதனில் சித்தனே.